அன்பானவர்களே, போராளிகள் நம்ம இடத்துல மிக பெரும் பொறுப்பை கொடுத்து சென்றிருக்கிறார்கள். நமக்கு நடந்தது என்ன என்பதை உலகெங்கிலும் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். இன்றைக்கு திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம், இந்த மக்கள் திரள் என்பது இந்த விடுதலை போராட்டத்தை உலகெங்கிலும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் பொறுப்பை கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சிரம் தாழ்த்தி உங்களுடைய வேண்டுகோள் வைக்கின்றோம். 2009 இனப்படுகொலை நடந்து முடிந்த பிறகு 2010 டப்ளினிலே மக்கள் தீர்ப்பாயம் வந்தது. தீர்ப்பாயத்தை நடத்திய தோழர்கள் விராஜ் மெண்டிஸ் போன்றவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். வியட்நாம் யுத்தத்தை அமெரிக்கா நடத்திய பொழுது அந்த யுத்தத்தை தடுத்து நிறுத்துவதற்காக மக்கள் எல்லாம் சென்று ஒரு நீதிமன்றத்தை உருவாக்கியதான் மக்கள் தீர்ப்பாயம். அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான் 2010 டப்ளினிலே தீர்ப்பாயத்தை நடத்தினார்கள். 2013 பிரீமனிலே தீர்ப்பாயத்தை நடத்தினார்கள். இந்த 9-8 ஆண்டுகளில் 2 தீர்ப்பாயங்கள், மக்கள் தீர்ப்பாயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் பாலஸ்தீனத்திற்கு 72 நாடுகளில் தீர்ப்பாயங்கள் நடத்தப்பட்டன. ஒவ்வொரு நாடுகளிலும் அந்த மக்கள் சென்று தங்களுக்கு நடந்த பிரச்சனையை ஒரு நீதிமன்றத்தை உருவாக்கி அதில் பேசினார்கள். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அழைத்தார்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அழைத்தார்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை அழைத்தார்கள், அந்த நாட்டின் பத்திரிகையாளர்கள் அழைத்தார்கள், அந்த நாட்டினுடைய பேராசிரியர்கள் அழைத்தார்கள், அந்த நாட்டின் தொழிற்சங்கத்தை அழைத்தார்கள், மாணவர்கள் அழைத்தார்கள், இளைஞர்கள் அழைத்தார்கள். இவங்கள் எல்லாம் அழைத்து தங்களுக்கு நடந்தது என்ன என்பதை சாட்சிகளின் மூலமாக பேசினார்கள். அதுதான் தீர்ப்பாயம். அதை கேட்ட மக்கள், அந்த நாட்டின் மக்கள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றினார்கள், தங்கள் அறியாமையிலிருந்து வெளியேறி வந்தார்கள், பாலஸ்தீனத்தை ஆதரித்தார்கள். நம்முடைய வலிமை என்பது பாலஸ்தீன மக்களை விட மிக அதிகமான வலிமை உடையது. நம்மால் நூற்றுக்கணக்கான தீர்ப்பாயங்களை அடுத்த 5 ஆண்டுகள் நடத்த முடியும். உலகத்திலே வல்லரசுகளை மட்டும் சார்ந்து நிற்கக்கூடாது. வல்லரசுகள் அல்லாத நாடுகளை நோக்கி நாம் நகர வேண்டும். நாம் எதிர்பார்க்காத நாடுகளில் இருந்தெல்லாம் நமக்கு ஆதரவு வந்து கொண்டிருக்கிறது. நாம் தான் அந்த நாட்டு மக்களை சென்று சென்று சந்திக்கவில்லை என்கின்ற ஒரு துயரமான சூழல் இருக்கிறது. அன்பான தமிழர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு பெரும் பொறுப்பு. மறுபடியும் யுத்தம் என்பது ஈழத்தில் நடத்த வேண்டிய யுத்தம் அல்ல, சர்வதேச மட்டத்தில் நடத்தப்பட வேண்டிய யுத்தம். நீங்கள் மறுபடியும் ஈழத்தில் மறுபடியும் யுத்தம் நடத்தி, மறுபடியும் படை கட்டி, மறுபடியும் யுத்தம் நடத்தினாலும் இதே இடத்தில் தான் வந்து நிற்கும். இதே ஐரோப்பாவில் தான் அது விவாதத்திற்கு உள்ளாக்கப்படும், இதே அமெரிக்காவினால் தான் அது விவாதிக்கப்படும். இந்த நாடுகள் திரும்பவும் சென்று அழிக்கின்ற வேலையை செய்வார்கள். ஆக இந்த யுத்தத்தினுடைய இறுதி புள்ளியில் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்மை மறுபடியும் இழுத்துச் சென்று இலங்கையில் நாங்கள் அரசியல் சாசனத்தை நாங்கள் உங்களுக்காக மாற்றித் தருகிறோம் என்று சொல்லி சோல்பெரியின் காலத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள். இலங்கையின் அரசியல் சாசனம் படிக்கப்பட வேண்டியதல்ல, அது எரிக்கப்பட வேண்டியது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், 2011 இலங்கையின் அரசியல் சாசனம் எரிக்கின்றோம். May 14 அதை செய்கிறது. நாங்கள் வேண்டாத ஒன்றை எங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு அரசியல் சாசனத்தை எரித்து காட்டுவதன் மூலமாக தான் உலகத்திற்கு நாங்கள் செய்தி சொல்ல முடியும் என்றால் அந்த செய்தியை சொல்லுகின்றோம். இன்றைக்கு இலங்கையின் அரசியல் சாசனத்திற்குள்ளாக நம் விவாதத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான். ஒவ்வொரு மூலையிலும், ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு நகரத்திலும் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்கின்ற தீர்மானம் அந்த நகரத்தினுடைய கவுன்சிலிலோ அந்த நகரத்திற்கு கூடிய அரங்க அவைகளிலோ நீங்கள் சென்று பேசி அதை வென்றெடுக்க வேண்டும்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.